அதாவது நான் ஒரு வீடியோ ஆரம்பித்து அநேகமாக ஒரு பதிமூணு மாதம் இருக்கலாம். இந்த பனி பதிமூணு மாதத்துக்கு முன்னாடி வர என்கிட்ட இருக்கிற, அதாவது நான் ஏற்கனவே உங்கள்கிட்ட காமிச்சிருக்கேன், மறுபடியும் க மறுபடியும் காமிச்சு உங்களை வந்து வெறுப்பேற்ற விரும்பலை, இருந்தாலும் காமிச்சிடுறேன். நான் உலகத்திலேயே தெய்வத்தை, தெய்வம் என் முன்னாடி நேரடியாக வந்து, நல்லா பாருங்கள், தெய்வம் என் முன்னாடி நேரடியாக வந்து ஒரு பக்கம் நின்றா, இன்னொரு பக்கம் இந்த புக்க இந்த புஸ்தகத்தை எழுதினவர் தான், இந்த இன்னொரு பக்கம் இந்த புஸ்தகத்தை எழுதினவர் பக்கத்தில் நின்றா அவர் தான் நான் விழுந்து கும்பிடுவேன். அவருக்கு சேவை செய்யணும்னு நான் துடிப்பேன். காரணம் என்னென்னா, இந்த குடும்பம் யாருன்னே தெரியல. அந்த கம்பெனிக்காரர்கள்ட்ட நானும் ஃபோன் பண்ணி விசாரித்தேன். அவங்க சிரிச்சுக்கிட்டே சொன்னாங்க, அதெல்லாம் இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி எழுதுனது, அவங்க கான்டாக்டில் இல்லை, அந்த புக்கும் யாருமே வாங்கலை, மக்கள் யாரும் வாங்கலை, அதனால் அதை நாங்கள் மறு பதிப்பும் பண்ணலை, வேணா உங்கள்கிட்ட இருந்தால் கொடுங்க, அதை நான் அச்ச அச்சடிப்போம் அப்படின்னு சொன்னாங்க. பட் என்னமோ தெரியல, எனக்கு மனசுக்கு அவர்கிட்ட கொடுத்து இதை இந்த பிரம்ம ரகசியத்தை, அதாவது நாளைக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பிரம்ம ரகசியத்தை அவர்கிட்ட கொடுக்கறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை. அவங்க மூலியமாக தான் இந்த உலகத்துக்கு அவர்கிட்ட பிரிண்ட் பண்ணி எனக்கு வந்துச்சு. ஆனால் என்ன முதல்ல எனக்கு மனசுக்கு ஒப்பலை. ஆனால் நான் எவ்வளோ இப்போ போராடி பார்த்தேன் சார், அவங்களுடைய எந்த ஊரை மட்டுமாவது சொல்லுங்கள் சார், நான் வந்து நான் போய் தேடுறேன் அப்படின்னு. காரணம் என்னென்னா, இந்த பிரம்ம ரகசியம், அதாவது ராஜீவ்காந்தி எவ்வளோ பெரிய தலைவர், உலக அளவில் பேர் வாங்கின தலைவர், அவர் வந்து நாளைக்கு நம்ம ஸ்ரீபெரும்புதூருக்கு வந்தால் நம்ம இறப்போம் அப்படின்னு தெரிஞ்சால் வருவாரா? அதை விடுங்க, அவர் இறக்க போறதுக்கு ஒரு நிமிஷத்துக்கு முன்னாடி, அரை நிமிஷத்துக்கு முன்னாடி நம்மளுக்கு இந்த மாதிரி ஒன்று வரப்போகுது அப்படிங்கிறது தெரிஞ்சால் அந்த இடத்துல அவர் உயிர் ப கண்டிப்பாக பாதுகா கா காப்பாற்றப்பட்டிருக்குமா இல்லையா? ஸோ இவ்வளவு பெரிய பாரத நாட்டில் பிரம்ம ரகசியம் தெரிஞ்ச, படித்த, ஆராய்ச்சி பண்ணி எழுதி முன்னோர்கள் சித்த வைத்தியத்தில் ஆன்மீகத்தில் எல்லாம் எழுதி கரைச்சி வச்ச இந்த இந்தியாவில் எவ்வளோ பெரிய துர்மரணம் நடந்துச்சு. அது மட்டுமா, எவ்வளோ பேர்கள் கொலை கொள்ளை இந்த மாதிரி சம்பவங்கள் நடந்துச்சு. இதெல்லாம் முன்கூட்டியே தெரி தெரிஞ்சுக்கிறக்கூடிய ஆற்றலை எழுதுனது இந்த புஸ்தகம். இப்படிப்பட்ட புஸ்தகத்தை நான் நினச்சேன்னா யாராவது ஒரு கோடீஸ்வரன்ட்ட போய் இங்கே வந்து எத்தனையோ எத்தனையோ நாடுகளில் வந்து இது சங்கங்க இது வச்சு, அதாவது ஒவ்வொரு பிரான்ச்சாக வச்சு கோடி கோடியாக சம்பாதிக்கிறவங்களுக்கு யாருக்காவது தெரியுமா நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு? அதில் ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன், வெளிப்படையாகவே பேசுகிறேன். ஒருத்தர் வந்து எத்தனாயிரம் கோடி ரூபா வச்சுருக்காருன்னே தெரியாது. கடைசியாக நம்மளை நாளைக்கு போலீஸ்காரங்க நம்மளை வந்து நம்ம இப்போ அடுத்த பெண்களோடு படுத்திருந்த வீடியோவை நம்ம கொஞ்சம் நேரத்தில் போட போடுறாங்கன்னு தெரிஞ்சிருந்தா, ரெண்டு நாளைக்கு முன்னாடி அவர் என்ன செஞ்சுருக்கணும்? நம்மளுக்கு இந்த சிக்னல் கிடைச்சா நம்மளை கொண்டு ஜெயிலுக்குள்ளே உள்ளக்க வச்சு போடுவாங்க. அதனால நம்ம போய் முன்கூட்டியே என்ன செய்யணும், இந்த சார் இந்த மாதிரி எனக்கு வந்து யாரோ என்னைய புகழுக்கு பேருக்க கலங்கப்படுத்த போகிற ஒரு சம்பவம் ஒன்று வரப்போகுது, யாருன்னு தெரியல, அது நான் பிரம்ம ரகசியம் படித்ததுனால நான் வந்து உங்களுக்கு முன்கூட்டியே சொல்கிறேன் அப்படின்னு இவர் முன்கூட்டி போய் சொல்லியிருந்தா இவர் போய் வெளிநாட்டில் இன்னைக்கு தீவு வாங்க வேண்டாம், இன்னைக்கு இந்தியாவை விட்டு போயிருக்க வேண்டாம், உலகளவில் ஃபேமஸ் ஆகியிருப்பார் அவர். நான் யாரை சொல்கிறேன்னு உங்களுக்கே தெரியும், அவர் பேரை சொல்ல விருப்பம் இல்லை, சரியா? எதுக்கு சொல்கிறேன்னா, அவ்வளவு பெரிய கோடீஸ்வரன் ஒரு தீவையே விலக்கி வாங்கி போய் இன்னைக்கு அரசாள்றாரு அப்படின்னு கேள்விப்பட்ட அவ்வளோ பெரிய தலைவன் இளம் வயசுலேயே பெரிய பெரிய பேரை வாங்கினவர் நாளைக்கு என்ன நடக்க போறதுன்னு தெரியாமல் அவர் தன்னுடைய இதை இழந்துட்டார். போச்சு. இன்னைக்கு இப்போ எவ்வளோ பெரிய அவமானம், எவ்வளோ பெரிய சித்திரவதையை சந்திச்சார். வீடியோவுக்கு முன்னாடி ஒருத்தன் வந்து அவர் த தவறு இல்லைன்னு சொல்லலை, முகத்தில் ஓங்கி அதை குத்துனதை பார்த்தா இன்னமும் என்னால் மறக்க முடியாது. அவ்வளோ பெரிய ஆன்மீகவாதியை அடித்து குத்துறேன், இவர் வாங்கிட்டு அதுலேயும் கையெடுத்து கும்பிட்டு சிரிச்சுக்கிட்டே வந்தார். இதெல்லாம் நான் எதுக்கு சொல்கிறேன்னா, இப்பேற்பட்ட பிரம்ம ரகசியம், இந்த பிரம்ம ரகசியத்தை ஒரு பைசா கூட வாங்காம, யாருக்கிட்ட எந்த இதையும் வாங்காம நான் யூடியூப்ல நான் போட்டிருக்கேன். இதை யார் எத்தனை பேர் படித்தாங்கன்னு எத்தனை பேர் பார்த்தாங்கன்னா பெரிய இதை விட கேவலம் எதுவுமே இல்லை. நாளைக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நூற்றுக்கு நூறு சதவீதம் சொல்கிறது நம்பர் ஒன் நம்ம உடம்பு, சரியா? நம்பர் டூ காக்கம், காகம். அதையும் நான் சொல்லியிருக்கேன். காகம் என்ன செய்யும், நம்ம வந்து வெளியே விட்டு வீட்டை விட்டு வெளியே போகல திரும்பி வரும்போது இரத்த பலியோடு வர்றது, ஆக்சிடெண்ட் ஆகிறது எல்லாம் ஏ டு இசட் அதையும் சொன்னேன். அதை சொன்னவர் யார்? கடலங்குடி பெரியவர். அவர் மகா பெரியவர். அவருக்கு வந்து ஐநா அவர் அவங்க பொண்ணுக்கு வந்து இங்கிலாந்து நாட்டில் டாக்டர் பட்டம் கொடுத்துருக்காங்க. இப்படியெல்லாம் இதெல்லாம் எதுக்கு நான் சொல்கிறேன் அப்படின்னா, இப்பேற்பட்ட தேவ ரகசியங்கள் நிறைந்த ஆன்மீக பூமியில் இந்த பிரம்ம ரகசியத்தை வந்து சொல்கிறதுக்கு பெரிய பெரிய கோடீஸ்வரன் யாருமே இல்லை. நான் சாதாரண பிச்சைக்காரன் இல்லை, ஆனால் இறைவன் என்னைய பிச்சை எடுக்கிற நிலைமையில விட்டாலும் தப்பான வழியில் போக மாட்டேன். ஏன்னா இங்கே ஊரில் வந்து கேளுங்க. ஆனால் இப்போ தற்சமயம் வந்து இப்போ என்னுடைய ஆராய்ச்சிக்காக உங்கள்கிட்ட நான் வந்து பிரம்ம ரகசியம் விற்பனை இல்லை. ஏன்னா பிரம்ம ரகசியம் நான் விற்கலைங்கிறதுக்கு இறைவன் கொடுத்த ஒரு சாட்சி என்னன்னா, இந்த புஸ்தகங்களை பூராத்தையும் நான் ஏற்கனவே வெளியிட்டுட்டேன். இனிமேல் நான் எனக்கு வந்து எனக்கு அதை கொடுங்க இதை கொடுங்க, நான் உங்களுக்கு பிரம்ம ரகசியம் சொல்லித்தரேன், நூற்றுக்கு நூறு பெர்சன்ட் நாளைக்கு நடக்க போகிறத சொல்லித்தரேன், இனிமே எனக்கு காசு கொடுங்க நான் சொல்லித்தரேன்னு சொல்லலை. எதுவுமே வாங்காமல் நான் ஏற்கனவே சொல்லி முடிச்சிட்டேன். ஒரு நூ இரநூறு வீடியோக்கு முன்னாடியே சொல்லிட்டேன். அதே மாதிரி பாருங்கள், வைத்தியத்தில் இந்த உலகத்தில் எத்தனை டாக்டர்கள்ட்ட போங்க, அமெரிக்காவுக்கு போங்க, ஜப்பானுக்கு போங்க, எந்த நாடுகளுக்கு போங்க, அவ்வளவு நாடுகள்லையும் போய் வாதம், வாத நோய், கிட்னி கெட்டு போச்சு, ரொம்ப பெருசு இல்லை, வாதத்துக்கு மட்டும் நான் எடுத்துக்கிறேன், அதில் ஃபேமஸ்ன்னு நான் சொல்லலாம். அந்த வாத நோய்க்கு தலையில் ஸ்ட்ரோக் வந்திருக்கு, இல்லை கை கால் விளங்காமல் இருக்குது, கோமா ஸ்டேஜில் இருக்காங்க, அவங்களையும் குணப்படுத்தக்கூடிய ஆற்றல் இப்போ நான் காமிச்ச புஸ்தகத்தில் இருக்குது. அந்த மாதிரி புஸ்தகங்கள்லாம் எங்கெங்க போகர் பன்னெண்டாயிரம் நான் வந்து வெளியிடக்கூடாது, இருந்தால் அதை அரெஸ்ட் பண்ணிடுவோம் அப்படின்னு தடை வாங்கியிருக்காங்க ஆங்கில கவர்மெண்ட்டு. அந்த புக்கெல்லாம் இன்னமும் இருக்கா இல்லையா? இருக்குது, ஆனால் வெளியில் வர மாட்டேங்குது. வச்சுக்கிறவங்க அவங்க பயன்படுத்த முடியாமல், தானும் பயன்படுத்தாமல் மற்றவங்களையும் பயன்படுத்த முடியாமல் இருக்காங்க. இதெல்லாம் நான் மொத்தமாக எதுக்கு சொல்கிறேன்னா, ஆரம்பத்தில் என்னுடைய இது வரும்போது ஒரு யூடியூப் எனக்கு எப்படி செயல்படுத்துறதுன்னு தெரியாது. அப்போ திணறி திணறி பேசுவேன். அப்படியெல்லாம் திணறி திணறி பேசி இன்ன பேசி இந்த லைக்கு, அதாவது நல்லா பாருங்க, ஒரே ஒரு வருஷம்தான் ஆகுதுன்னு வச்சுக்கிறேங்க. இந்த ஒரு வருஷத்துக்குள்ள ஏழாயிரம் சப் சப்ஸ்கிரைசர் வாங்கியிருக்கேன். அதே மாதிரி மூணு லட்சம் பேர் பார்த்துருக்காங்க. இவ்வளவு திறமையை கொடுத்தது யார் தெரியுமா? நான் கண்டுபிடிச்ச இதுவரை தயவு செய்து ஏன்னு கேட்டுறாதீங்க, வெளி வராத, வெளியிட முட வெளியிட முடியாத ஒரே ஒரு சில மூலிகைகள், அதாவது நம்ம உடம்புல உள்ள நவக்கிரகங்களால் வரக்கூடிய தோஷங்களை நீக்கக்கூடிய மூலிகைகள். அந்த மூலிகை என் உட பிறவியில் என்னென்ன தவறுகள் நான் முற்பிறவியில் நான் தவறு செய்தாலும் அவ்வளோ தவறுக்கும் தண்டனையை நான் அனுபவிச்சேன். அனுபவிச்சு அனுபவிச்சு என்னால் தாங்க முடியல, அழுகிற கண்டிஷனுக்கு வந்துட்டேன். இந்த புக்கு வந்து நல்லா என்னடா அறுக்கிறேன்னு நினச்சிடாதீங்க. இந்த புக்கை வந்து குறைஞ்சபட்சம் ஒரு நாற்பது வருஷமாக படிச்சுக்கிட்டு இருக்கேன். ஒரு சில ஆராய்ச்சிகள் நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஆனால் அப்பெல்லாம் இந்த யூடியூப் இருந்தும் நான் வெளியிடலை. காரணம், அந்த தோஷம், நவக்கிரக தோஷங்கள் என்ன வெளியிட விடாமல் பண்ணுச்சு. கடைசியா ஏன் இந்த நவக்கிரகங்களால் வரக்கூடிய தோஷத்தை ஏன் நம்மளால் கொஞ்சம் நீக்கிறதுக்கு இந்த மூலிகைகளை ஏன் நம்ம பயன்படுத்தக்கூடாதுன்னு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நான் அதை வந்து என்ன செஞ்சேன், உள்ள கையும் சாப்பிட்டேன், மேலையும் உச்சியிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் மேலையும் தடவிட்டு ஒரு அரை மணி நேரம் கழித்து குளித்தேன். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக, அதாவது காசி ராமேஸ்வரத்தில் குளித்தால் என்ன பலனோ அதை விட ஒரு பத்து மடங்கு பலன் எனக்கு கிடச்சி கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிருச்சு. அதுக்காக இப்போ நான் என்ன கோடீஸ்வரனாக இருக்கேன்? இல்லை, எல்லாம் மனசை வச்சுட்டேன். என்ன செய்தால் என்ன நடக்கும், இதை செய்தால் எது நடக்கும்னு எனக்கு தெரியும். அதனால் ஊழ்வினை கர்ம வினையை நம்ம அனுபவிச்சுதான் தீரணும். அதனால நம்ம விரலுக்கு தகுந்த வீக்கம் இருக்கணும். நம்மளுக்கு இது போதும். உலகளவில் நம்ம நம்ம என் ஊருக்குள்ளே என்னை என்னை யாரும் தெரியாமல் இருந்துச்சு. அப்பேற்பட்ட நான் பரம்பரை பரம்பரையாக இருக்கிற இந்த ஊர்க்காரனை இதே ஊரில் பக்கத்து ஊருக்காரன் பக்கத்து வீட்டுக்காரனுக்கு கூட பக்கத்து தெருவில் உள்ளன்னு கூட நான் தெரியாமல் இருந்தேன். காரணம் அமைதி, என்ன சொல்கிறது, நம்மளுடைய கையில் வறுமை, அந்த வறுமையை சகிச்சுக்கிட்டு அப்படியே இருந்தேன். அதனால நான் யாருக்கும் வெளி உலகத்துக்கு யாரும் தெரியாமல் இருந்தேன். ஆனால் இந்த மூலிகைகளை பயன்படுத்த பயன்படுத்த நீங்கள் நம்பினாலும் சரி நம்பலைனாலும் சரி, நம்புறவங்க மட்டும் இதை க எடுத்துக்கிறீங்க. இந்த மூலிகைகள் என்ன செய்யுதுன்னா, நல்லா பாருங்க, சுக்கு மிளகு திப்பிலி எப்படி வாத பித்த ஸ்லேத்மத்தை குணப்படுத்துதோ, எந்த ஜாதியாக இருந்தாலும் எந்த மதமாக இருந்தாலும் எந்த இனமாக இருந்தாலும் எந்த கிரகம் தோஷமாக இருந்தாலும் எல்லாருக்கும் ஒரே வேலையை செய்யுதா செய்யலையா? அதே மாதிரி மூலிகைகள் கண்டிப்பாக அது அதனுடைய வேலையை செய்யும். அந்த அடிப்படையில் வேதங்களில் இருந்து எடுத்து எழுதப்பட்ட என்னுடைய நூல்களில் உள்ள பிரம்ம ரகசிய மூலிகைகள், தோஷத்தை போக்கக்கூடிய மூலிகைகளை பூரா நான் செலக்ட் பண்ணி நான் என் உடம்புல அனுபவித்த பிறகு அதை நான் அனுபவபூர்வமாக உணர்ந்தேன். அதுக்காக நான் வந்து கோடி கோடியாக சம்பாதிக்கணும்னு ஆசைப்படல. சம்பாரிச்சா என்ன ஆகும்? சைடு எஃபெக்ட். காலையில் ஸ்வீட் சாப்பிட்டா இரவு என்ன செய்யும்? கீரை பூச்சிக்கு நைட்டு கிண்டேன். அதே மாதிரி நம்மளுடைய தகுதிக்கு தகுந்த நம்மளுடைய தோஷம் எதுவோ அதுக்கு தகுந்த மாதிரி, இப்போ திருமண தோஷம், இந்த மாதிரி தொழில் தோஷம், இந்த மாதிரி ஒரு சில ஒரு சில தோஷங்களை போக்குறதுக்குன்னு உள்ள மூலிகையை நம்ம பயன்படுத்தணும்னா அந்த நவக்கிரகங்கள் கண்டிப்பாக விலகி நம்மளுக்கு பாதையை காட்டும். சரியா? அந்த அடிப்படையில் நான் இப்போ பாயிண்ட்டுக்கு வர்றேன். உங்களுக்கு யாருக்காவது நக் நவக்கிரக தோஷம் தாங்க முடியல, செத்துற போல இருக்கு, அதாவது நாங்கள் எல்லாரும் டாக்டர் இன்ஜினியர் இன்ஜினியராக இருந்தோம், எங்கள் வீட்டில் நாற்பது வயசுக்கு மேலாகி இன்னும் திருமணம் ஆகாமல் எத்தனை பேர் இருக்காங்க, இல்லைன்னு சொல்லலை. அவங்கள மாதிரி ஆட்கள். ஏன்னா அவங்களாம் பாயிண்ட்டு நான் எதுக்கு அவங்கள பிடிக்கிறேன்னா, இந்த டாக்டர் இன்ஜினியர்களுக்கு வந்து இந்த தோஷத்தை இருந்துச்சுன்னா, நவக்கிரக தோஷம் இருந்துச்சுன்னா திருமணம் ஆகாது. அவங்க எவ்வளோ பெரிய கோடி கோடியாக இருந்தாலும் அதை வச்சு என்ன செய்ய முடியும்? குழந்தை செல்வங்கள் இல்லாட்டினா என்ன செய்ய முடியும்? அந்த மாதிரி தோஷங்களை போக்கக்கூடிய மூலிகையில் முதன் முதல்ல நான் அறிமுகம் பண்ணுறேன். எப்படி அப்படின்னா, அவங்களுக்கு சாம்பிளாக பவுடர் வடிவில் நான் கொடுக்கணும்னு ஆசைப்பட்றேன். ஏன்னா எனக்கு நான் பெற்ற இன்பம் மற்றவங்களுக்கு படணும். அதுக்காக உலகம் பூரா செய்யக்கூடாது. செஞ்சால் என்ன செய்வாங்க? சர்வ சாதாரணமாக கொலை பண்ணுவேன். சர்வ சாதாரணமாக கொலை பண்ணிட்டு இந்த பவுடரை போட்டு தேய்ச்சி குளிச்சுட்டு அவனுடைய தோஷத்தை நீக்கிடுவேன். ஸோ அவங்களுக்கு இல்லை, எல்லாருக்கும் இல்லை. நல்லா பாருங்கள், பிரம்ம ரகசியம் நாளைக்கு என்ன நடக்குங்கிறத எல்லாரும் தெரிஞ்ச, ஆடு மாடு மேய்க்கிறவன் கூட தெரிஞ்சுக்கிறதுக்கு இலவசமாக நான் எல்லாம் கொடுத்துட்டேன். ஆனால் இந்த பிரம்ம ரகசிய மூலிகை பவுடரை மட்டும் என்னால் இலவசமாக கொடுக்க முடியாது. ஏன்னா இன்னைக்கு ஒரு ஆளுக்கு சம்பளம் இங்கே இருக்கிறத தூக்கி இங்கனுக்குள்ளே போடுறான்னா கட்டிங் வாங்கி தரியா, ஒரு நாள் சம்பளம் தரியான்னு கேட்குறேன்.
ஒரு சின்ன பொருளாக இருந்தாலும் சரி காசு காசு காசுன்னு அலையிறாங்க. ஸோ அது மட்டும் இல்லை, நான் என்ன செய்வேன், காலையில் குளிச்சுட்டு வந்தேன் நான் வந்து வேலை செய்ய ஆரம்பிப்பேன். அதே மாதிரி அமாவாசை பௌர்ணமி சாரி அமாவாசை டயத்தில் அமாவாசைக்கு முன்னாடி மூணு நாள், அமாவாசைக்கு பின்னாடி மூணு நாள் செடிகளை நான் தொட மாட்டேன். அதே மாதிரி சூரியன் அஸ்தமான பிறகு ஸோ நான் மூலிகையை பிடுங்க விட மாட்டேன். சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடியே பிடுங்க மாட்டேன். இப்படியெல்லாம் கண்டிஷன் போட்டு ஒவ்வொருத்தர்லையும் குளிச்சுட்டு தான் நீ வரணும் அப்படின்னு சொல்லியெல்லாம் கண்டிஷன் போட்டு நான் இந்த மூலிகை செடிகள் பூரா கலெக்ட் பண்ணி நான் தோஷம் நீக்கக்கூடிய பொருள்கள் வச்சிருக்கிறதுனால கொஞ்சம் அதுக்காக மற்றவங்க மாதிரி கோடிக்கணக்கில் லட்சக்கணக்கில் எல்லாம் நான் கேட்க மாட்டேன். என்னுடைய இதுக்கு அந்த மூலிகைக்கு எவ்வளவு வருதோ, ஏன்னா அப்படி த அதிகமாக வாங்கினா கர்மா, உங்களுடைய கர்மா ஏன் தலையில் விழுந்துடும். ஸோ எல்லாரும் கேட்காதீங்க, தரவும் என்னால் முடியாது. அந்த பொருள்கள் இப்போ கிடைக்கிறது ரொம்ப அபூர்வமான பொருளாக இருக்குது. மழை காலத்துலேயும் கிடைக்கும், இப்போ அதுவும் இப்போ கிடைக்கிறது ரொம்ப சிரமமாக இருக்குது. அப்படிப்பட்ட தோஷம் நீக்கக்கூடிய நவக்கிரக தோஷம் நீக்கக்கூடிய மூலிகைகள் உங்களுக்கு வேணும்னா என்னுடைய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. இது நல்லா பாருங்க, எல்லாருக்கும் அல்ல. ச கொலகாரன் கொள்ளக்காரன் தர்மத்துக்கு மாறா போகிறவன் இவனுக்கு கண்டிப்பாக என்னால் கொடுக்க விட மாட்டார் கடவுள். ஸோ நவக்கிரகங்கள் தோஷம் நீங்கள் மூலிகை வேணும்னா உங்களை அன்போடு வேண்டிக்கிறேன். எல்லாரும் கேட்காதீங்க. கண்ணீர் சிந்துறோம், எங்கள் குடும்ப கண்ணீர் சிந்துங்கிறவங்க மட்டும் வாங்கிக்கிறங்க. நன்றி, வணக்கம், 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 வணக்கம்.